சமீபமா ரொம்ப சர்ச்சைக்கு மத்தியில ஒரு ஊரோட பேரை நம்ம அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்கோம், Arittapatti.
Madurai அரிட்டாப்பட்டியில்
மேலூர் வட்டத்தில் உள்ள Arittapatti.
மதுரையில இருக்கிற மேலூர் வட்டம் Arittapatti, Meenakshipuram, Mankulam போன்ற ஊர்களை உள்ளடக்கியிருக்கு. இந்த பகுதிகளை உள்ளடக்கிய 5000 ஏக்கர் நிலப்பரப்பை டங்ஸ்டன் எடுக்கிறதுக்காக மத்திய அரசு ஏலம் விட்டிருக்காங்க. இந்த ஏலத்தை எடுத்த நிறுவனம் நம்மளுக்கு முன்னடே தெரிஞ்ச ஒரு சர்ச்சையான நிறுவனம் தான். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் குழுமமான வேதாந்தா குழுமத்தோட ஒரு கிளை நிறுவனம் தான் இந்த ஏலத்தை எடுத்திருக்காங்க, ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட். மதுரைனாலே பொதுவா நிறைய வரலாற்று பின்னணிகள் கொண்ட ஒரு ஊர். அதுலயும் குறிப்பா இந்த மேலூர் வட்டம் சங்க காலத்துல இருந்தே நிறைய வரலாற்று பின்னணிகளோட இருக்கிற ஒரு ஊர். நம்ம முன்னாடி குறிப்பிட்ட அந்த ஊர்களோட வரலாற்று சிறப்பை தனித்தனியா பாக்குறதுக்கு முன்னாடி டங்ஸ்டன்னா என்ன, டங்ஸ்டனுக்கு ஏன் அவ்வளோ டிமாண்டு, டங்ஸ்டனை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துறோங்கிறத பார்த்துருவோம். டங்ஸ்டன் ஒரு இயற்கையான உலோகம். டங்ஸ்டன் ஓர்னு சொல்லப்படுற பாறைகள்ல இருந்து டங்ஸ்டனை தனியா பிரிச்சு எடுப்பாங்க. நம்ம உலகத்துல டங்ஸ்டன் அதிகமா கிடைக்கிற நாடு சைனா. உலகத்துல உள்ள 60% டங்ஸ்டன் சைனாலேருந்து தான் கிடைக்குது. நம்ம இந்தியால கர்நாடகால தான் அதிகமான டங்ஸ்டன் கிடைக்குது. டங்ஸ்டன் ஒரு அபூர்வமான உலோகம். டங்ஸ்டனோட சிறப்பு அதோட அதிகப்படியான தெர்மல் ரெசிஸ்டன்ஸ், அதாவது வெப்பத்தை தாங்கக்கூடிய தன்மை. டங்ஸ்டனோட மெல்டிங் பாயிண்ட், அதாவது உருகுநிலை 3400 டிகிரி செல்சியஸ். இந்த காரணத்தால டங்ஸ்டனை நிறைய கண்டுபிடிப்புகள்ல பயன்படுத்துறாங்க. நம்ம எல்லார் கையிலையும் ஒரு காலத்துல டங்ஸ்டன் இருந்துச்சு. குறிப்பா நம்ம வீடுகள்ல இருந்த குண்டு பல்புல டங்ஸ்டன் தான் ஒரு முக்கியமான உலோகம். அதே மாதிரி டங்ஸ்டனை பெரும் பயன்பாட்டிற்கு ராக்கெட்டோட முனையிலையும் பயன்படுத்துறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ராக்கெட் உலகத்தை விட்டு வெளியில போறப்ப ஒரு செகண்டுக்கு 12 கிலோமீட்டருங்கிற வேகத்துல வெளியாகும். அதனால அதிகப்படியான வெப்பம் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த வெப்பத்தை தாங்கிறதுக்காக ராக்கெட்டோட முனைகள்ல டங்ஸ்டனை பயன்படுத்துனாங்க. இப்ப இருக்கிற பொது பயன்பாட்டுல நம்ம எல்லாருமே எலக்ட்ரானிக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா பெட்ரோல் வண்டிகள்ல இருந்து எலக்ட்ரானிக் வண்டிகள், அதாவது EV வெஹிக்கிள்ஸுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ்லையும் பயன்படுத்தப்படுற பேட்டரிகள்ல டங்ஸ்டனை பயன்படுத்துறாங்க. இவ்வளோ டிமாண்ட் இருக்கிறதுனால தான் டங்ஸ்டனை ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் ஏலம் எடுத்திருக்காங்க. இப்ப டங்ஸ்டனை பத்தி சில தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து மேலூர் வட்டத்துல உள்ள மாங்குளம், மீனாட்சிபுரம், Arittapatti போன்ற ஊர்களோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம். இந்த சுரங்கம் அமைக்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 5000 ஏக்கர் நிலப்பரப்புக்குள்ளார சில முக்கியமான வரலாற்று பின்னணிகள் கொண்ட இடங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதிகள் எல்லாமே கிட்டத்தட்ட 2000 வருஷம் தொன்மையானது. அதாவது சங்க காலத்துல சீரும் சிறப்புமா இருந்த பகுதிகள். இதுல குறிப்பா அரிட்டாப்பட்டியில உள்ள சமணர் படுகை, அதே மாதிரி குடவரை கோவில், சிவன் கோயில், அடுத்து மீனாட்சிபுரம் மாங்குளம் கல்வெட்டு. இந்த மாங்குளம் கல்வெட்டுங்கிறது தமிழி கல்வெட்டு. தமிழிங்கிறது இப்ப நம்ம பேசுற தமிழ் மொழியோட எழுத்து வடிவம் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வேறுபட்டு இருந்துச்சு. அந்த கல்வெட்டுகள் அந்த இடத்துல காணப்படுது.
இவ்வளவு புராதனமான இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும்னா மலைகளை குடைஞ்சாகணும். இதுல நம்ம முதல்ல பார்க்க போறது Arittapatti. Arittapatti கிராமம் தமிழ்நாடு அரசால பல்லுயிர் பண்பாட்டு தலமாக அறிவிக்கப்பட்ட ஒரு பகுதி. அது என்ன பல்லுயிர் பண்பாட்டு தலம்? பல்லுயிர் பண்பாட்டு தலம்ங்கிறது ஆங்கிலத்துல பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பல்லுயிர் பண்பாட்டு தலம்ங்கிறது இயற்கை எழிலும் மனித கலாச்சாரமும் தொன்மையும் சேர்ந்து காணப்படுற ஒரு பகுதி. இந்த Arittapatti வட்டத்துல வற்றாத நீரூற்றுகள், 72 ஏரிகள், 3 தடுப்பணைகள் இருக்கு. அரிட்டாப்பட்டியில கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வாழ்ந்து வருது. இதுல சில பறவை இனங்கள் எந்த இடத்துலயும் காண முடியாத அரிய வகைகளா இருக்குது. இது மட்டும் இல்லாம 700க்கு மேற்பட்ட பூச்சி இனங்களும் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த ஈகோ சிஸ்டம்ல உள்ள சில உயிரினங்கள் என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸா இருக்குது, அதாவது அழிவின் விளிம்புல இருக்குது. இது மட்டும் இல்லாம அரிட்டாப்பட்டியில 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சமணர் படுகைகள் காணப்படுது. ஜெயினிசம்னு சொல்லப்படுற சமண மதம் தமிழ்நாட்டில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி பெரும் அளவுல பரவி இருந்துச்சு. குறிப்பா பாண்டிய நாட்டில் சமண துறவிகள் நிறைய பேர் வாழ்ந்து வந்தாங்க. பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறன், அதாவது கூன் பாண்டியன், சைவ சமயத்தை தழுவுறதுக்கு முன்னாடி சமண சமயத்துல இருந்தாரு. இப்படி மன்னரே சமண சமயத்துல இருந்ததுனால சமணர்களுக்கும் அங்க பெரும் அளவுல வரவேற்பு இருந்துச்சு. அப்படிப்பட்ட சமண மத துறவிகள் தங்குறதுக்காக சில படுகைகளை அமைச்சிருந்தாங்க. பெரும் பாறைகளை குடைந்து அமைக்கப்பட்ட அந்த படுகைகள் இன்னமும் அரிட்டாப்பட்டியில இருந்து வருது. அந்த குகைகளுக்கு பக்கத்துல சில சமண மத சிற்பங்களையும் நம்மளால பார்க்க முடியும். 16ஆம் நூற்றாண்டுல பிற்கால பாண்டியர்கள் ஆட்சி செய்த பொழுது ஆணை கொண்டானுங்கிற ஒரு தடுப்பணையை கட்டினாங்க. பாண்டியர்களால கட்டப்பட்ட அந்த தடுப்பணை மூலமாக அந்த பகுதியில விவசாயம் இன்னும் செழிப்பா இருந்து வருது. சில வருடங்களுக்கு முன்னாடி அரிட்டாப்பட்டியில கிரானைட் அமைக்கிறதுக்காக குவாரி அமைக்கிறதாக திட்டம் இருந்துச்சு. ஆனா மக்கள் பக்கத்துல இருந்து வந்த எதிர்ப்புனால அந்த பகுதியை பல்லுயிர் பாரம்பரிய தலமா அறிவிக்கணும்னு கோரிக்கை வலுத்துச்சு. இதனோட தொடர்ச்சியா தமிழக அரசால Arittapatti பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. Arittapatti மலைப்பகுதியில இன்னமும் சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக அங்கு வசிக்கிற மக்கள் சொல்றாங்க. தமிழகத்துல எங்கேயும் பார்க்க முடியாத சில குடவரை கோயில்கள் அரிட்டாப்பட்டியில அமைஞ்சிருக்கு. பாறைகளை வெட்டி அடுக்கி அதை பிரம்மாண்டமான கோயில் கட்டுற முறையை தாண்டி குடவரை கோயிலுங்கிறது ஒரு பெரும் பாறையை குடைஞ்சு அதற்குள்ளார கோயில் அமைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு குடவரை கோவில் தான் கிபி 7ஆம் நூற்றாண்டுல சிவனுக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில். இப்படி பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட இயற்கை எழில் கொஞ்சும் மற்றும் வரலாற்று தொன்மையுள்ள இந்த இடத்துல தான் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும்னு மத்திய அரசு ஏலம் விட்டுருக்காங்க.
இதே மேலூர் வட்டத்துல மாங்குளம்ங்கிற ஒரு ஊர்ல கிமு 3ஆம் நூற்றாண்டுல பொறிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்று இருக்கு. 1882ல ஆங்கிலேயர்கள் இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சாங்க. அந்த கல்வெட்டுல பொறிக்கப்பட்ட எழுத்து வடிவத்தை பார்த்த அந்த ஆராய்ச்சியாளர்கள் இது அசோகரோட பிரம்மி எழுத்து வடிவம்னு நினைச்சாங்க. 1924ல ஒரு தமிழ் ஆராய்ச்சியாளர் அது தமிழ் பிரம்மி எழுத்து வடிவம்னு சொன்னாரு. அதுல இருந்து அதுல இருந்த மொழி பாலியோ இல்ல பிராகிருதமோ இல்ல, அது தமிழ்னு சொன்னாங்க. இப்ப இருக்கிற தமிழ் பேசுற மக்களுக்கு இது தமிழ்னு சொன்னா கண்டுபிடிக்க முடியாத அந்த எழுத்து வடிவம் தான் தமிழி. கிமு 3ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் காலத்துல பொறிக்கப்பட்ட இந்த கல்வெட்டுல அந்த குகைகள்ல தங்கியிருந்த சமண மத துறவிகளை பத்தி சொல்லுது. இப்படிப்பட்ட இந்த இயற்கை சூழலும் தொன்மையும் கலந்திருக்கிற இந்த இடங்களை தான் மத்திய அரசு டங்ஸ்டன் எடுக்கிறதுக்காக ஏலம் விட்டுருக்காங்க. கனிம வளம் நம்மளுக்கு அவசியம்தான். ஆனா இப்படிப்பட்ட அந்த இயற்கை சூழ்நிலைகளையும் தொன்மைகளையும் அழிச்சிட்டு தான் அந்த கனிம வளத்தை எடுக்கணும்னா அப்படிப்பட்ட வளமே தேவையில்லை.